தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு அறப்போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு அறப்போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு அறப்போராட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் சுரேஷ், மாநில பொருளாளர் வேங்கடகிருஷ்ணன், மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி, தொடர்பு அலுவலர்கள் இளங்கோவன், ரவிச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது 6 அம்ச கோரிக்கைகளை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர்.
தேர்வு வாரியமே, தமிழக அரசே தேர்வு வாரியமே, தட்டச்சு எங்கள் உயிர் மூச்சு, தட்டச்சு எங்கள் உயிர் மூச்சு, வாழவிடு வாழவிடு, தட்டச்சு பள்ளிகளை வாழவிடு, வாழவிடு வாழவிடு, தட்டச்சு பள்ளிகளை வாழவிடு, பாரம்பரியமிக்க தட்டச்சை வாழவிடு வாழவிடு, கோடிக்கணக்கான மக்களை வாழ வைத்தது தட்டச்சு. கோடி பிள்ளைகள் ஏற்றம் பெற தட்டச்சு கல்வியை வாழவிடு, தட்டச்சு கல்வியை வாழவிடு, நசுக்கி விடாதே, நசுக்கி விடாதே, தட்டச்சு தொழிலை நசுக்கி விடாதே. உண்மைக்காக போராடும் உன்னத சங்கம் TNCIA, உண்மைக்காக போராடும் உன்னத சங்கம் TNCIA. தட்டச்சு என்பதை மறந்து விடாதே. தட்டச்சு விசைப்பலகை பயிற்சி கணினியின் வித்தகராய் மாற்றிடுமே. தட்டச்சு விசைப்பலகை பயிற்சி கணினியில் வித்தகராய் மாற்றிடுமே. தமிழக அரசே தேர்வு வாரியமே, தமிழக அரசே தேர்வு வாரியமே, யாரிடம் கேட்டாய் அறிவுரை, யாரிடம் கேட்டாய் அறிவுரை? தட்டச்சு வேண்டாம் என்று, தட்டச்சு வேண்டாம் என்று யாரிடம் கேட்டாய் அறிவுரை? காலகாலமாய் வாழ்கின்ற கல்வியை வாழவிடு வாழவிடு.
மாநில தலைவர் சுரேஷ் செய்தியாளர் சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளரிடம் கூறியதாவது.
தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கமானது 1971ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து இயங்கி வருகிறது. இயக்கமும் அதற்கு அங்கீகாரம் அளித்துள்ளார்கள். ஏனென்றால் இயக்ககம் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் ஆரம்பித்ததும் 1971இல் தான். அப்போ தான் இந்த டேக் ஓவர் பண்ணாங்க, டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமினேஷன் எல்லாம் நடத்துவதற்கு. அப்போலேருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 55 வருஷமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு மாற்றங்கள் இந்த 55 வருஷத்தில் சிலபஸ் மாற்றங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. சுமூகமாக நடைபெற்றது. ஆனால் தற்போது இந்த டைப்ரைட்டிங் எக்ஸாமினேஷனு எதிர்வரும் 2027லேருந்து இருக்காது என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை இயக்ககம் வெளியிட்டுள்ளார். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு ஆதாரபூர்வமாக அவர்கள் கோடிட்டு காண்பிப்பது கவர்மெண்ட் ஆர்டர், அரசு ஆணை 187. அது ரிலீஸ் பண்ணது 18/4/2000, சாரி 28/10/2024 இந்த ஜிஓ ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து இப்போது 2027லேருந்து டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இயங்காது தமிழகத்தில்னு சொல்கிறாங்க. இதில் வேதனைப்படுற விஷயம் என்ன என்று பார்ப்பீர்களேயானால், தமிழகத்தில் தான் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் மாணவர்கள் தேர்வுக்கு செல்கிறார்கள், டைப்ரைட்டிங் ஷார்ட் எக்ஸாமுக்கு போகின்றார்கள். அதே போல் தமிழகத்தில் தான் கிட்டத்தட்ட 4500லேருந்து 5000 இன்ஸ்டியூட்ஸு, அப்ரூவ்டு இன்ஸ்டியூட்ஸ் தமிழகத்தில் இயங்கி கொண்டிருக்கின்றது. இயக்கமே அப்ரூவலையும் கொடுத்துட்டு இப்போ கூட ரொம்ப வேடிக்கையான ஒரு சம்பவம் பார்ப்பீர்களேனால், அந்த அப்ளிகேஷன் ரெனியூவலுக்கு இப்போ பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டியூட் ரெனியூவல் அப்ளிகேஷன் ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 2 வருஷத்துக்கு பணத்தை கட்ட சொல்கிறாங்க. ஒரு பக்கம் 2027லேருந்து இன்ஸ்டியூட் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே போகிறதுக்குள்ளே இந்த பணத்தையும் சுருட்டிடணும்னு பார்க்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கிறது? ஒன்று. ரெண்டாவது, இந்த சேவை எந்த விதத்தில் பயனளிக்கலை எல்லாருக்கும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லணும். எந்த விதமான கலந்தாய்வு கூட்டமும் இல்லாமல் தன்னிச்சையாக இந்த அரசு முடிவெடுத்திருக்கிறது. அதை தான் நம்ம வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து இது இந்த டைப்ரைட்டிங்கில் இந்த எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணணுங்கிறத கேட்குறோம். அதே போல் இந்த செகண்ட் பேப்பர் கண்டென்ட்டுன்னு இருக்குது இதில். அது நாளைக்கு எங்கே வேலைக்கு போனாலும், ப்ரைவேட் செக்டார் போனாலும் சரி, பப்ளிக் செக்டார் போனாலும் சரி, அதுக்கு உண்டான அடிப்படை தகுதியை அதை உருவாக்கி தருகிறது.
அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. அந்த கண்டென்ட்டே இல்லை, வெறும் ஸ்பீடு, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் தியரி, ப்ராக்டிக்கல், அவ்வளோதான், முடிஞ்சு போகுது. இப்போ பாஸ் பேசிக் மினிமம் குவாலிஃபிகேஷன் பாஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 மார்க் இருக்குது. இப்போ இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணதில் 25 மார்க்காக குறைக்கிறாங்க. இது என்ன சலுகையா? இல்லை. Diluting the syllabus, diluting the efficiency of the candidates. அதை தான் நாம் இங்கே ஹைலைட் பண்ண விரும்புகிறோம். அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த தரத்தை குறைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். டைப்ரைட்டிங் படிச்சுட்டு இப்போ செக்ரட்டேரியட்டில் வேலை பார்க்குறவங்க பல பேர் கணினியை திறம்பட பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ இந்த நிலையை இதை விட வேண்டிய அவசியம் என்ன? எந்த விதமான விளக்கமும் இல்லை. இப்போ 25 வருஷமாக கம்ப்யூட்டர் வந்து 25 இயர்ஸ் ஆகுது இந்த கோர்சஸ்லாம் வந்து. இப்போ யார் வந்து டைப்ரைட்டிங் இருக்கான்னு கேட்குறாங்க. டைப்ரைட்டிங் உங்களுக்கு மிஷின் எவ்வளோ வேணும்னு நான் கேட்டேன். Because நம்ம ஸ்டேட்டில் மட்டும் நடக்கலை, கிட்டத்தட்ட 12 ஸ்டேட் 13 ஸ்டேட்டில் இந்த டைப்ரைட்டிங் எக்ஸாமினேஷன் நடக்குது. எல்லாத்துலேயும் இதே மாதிரி நம்ம ஜூனியர் சீனியருங்கிறோம், அங்கே லோயர் ஹையருங்கிறாங்க. சிலபஸ் கண்டென்ட் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால், இந்த தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் இதை நடத்துவதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால், பள்ளிக்கல்வித்துறை இந்த ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து தான் இருந்தது, அங்கேருந்து தான் மாறி தொழில்நுட்ப கல்வித்துறைக்கே வந்துச்சு. எங்களை பள்ளி கல்வித்துறைக்கே மாற்றுங்க. காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஹையர் செகண்டரி கோர்ஸில், வொக்கேஷ்னல் கோர்ஸில் கிட்டத்தட்ட டைப்ரைட்டிங் குரூப்பில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயிற்சி பெற்று கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சர்டிஃபிகேட் போயிட்டு தான் இருக்குது. It is equal to senior grade of Directorate of Technical Education. அப்படி இருக்கும்போது அவங்க கதி என்ன, அந்த ஈக்குவலன்சி என்ன ஆகும்? இதுக்கெல்லாம் பதிலே இல்லை. எதுக்கும் பதில் இல்லாமல் எடுத்தங்க விடுத்தேன்னு ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அதனால் இந்த ஜிஓ நம்பர் 187 உடனடியாக வாபஸ் பெற வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். ரவிச்சந்திரன், தொடர்பு அலுவலர், தொழில்நுட்ப கல்வி, சாரி, தமிழ்நாடு வணிகர் பள்ளி சங்கம், சாரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.